Hi friends, welcome back to M J R tamizhan. இன்னைக்கு ஒரு வெறித்தனமான கொரியன் டைம் லூப் படம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரியான தரமான படத்தெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. அதனால தான் பார்த்த உடனே எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ ஒன் லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட பொண்ணு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்து போறா. அந்த டைம்ல ஹீரோவும் மறுபடியும் டைம் லூப் ஆகி வந்த இடத்துக்கே திரும்பி வந்திருக்கான். ஸோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் அவனுடைய பொண்ணையாவது காப்பாத்தலாமா அப்படின்னு என்னென்னலாமோ ட்ரை பண்றான். ஆனா கடைசி செகண்ட் வர தோத்து தான் போயிட்டு இருக்கான். ஸோ கடைசியில என்னாச்சு, நம்ம நம்ம ஹீரோ அவனுடைய பொண்ணை காப்பாத்தனானா, அது போக எதுக்கு இவன் இந்த மாதிரி டைம் லூப்ல மாட்டிக்கிட்டான், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற கதையை பயங்கர சூப்பராகவும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்டோடையும் வச்சு சொல்லியிருந்த கதை தான் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன எ டே. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டைரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பிளேனை காமிக்கிறாங்க. அந்த பிளேன்ல தான் நம்ம ஹீரோ உக்காந்துருக்கிறான். நம்ம ஹீரோ ஒரு ஃபேமஸான டாக்டர். ஸோ இது தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஏரோஸ்டஸ் பாத்தீங்கன்னா, சார் நீங்க தானே அந்த மிகப்பெரிய டாக்டர், எனக்கு ஆட்டோகிராஃப் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆட்டோகிராஃப் வாங்கிக்க பக்கத்திலேயே ஹீரோவுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருப்பான். அவன் இந்த ஏரோஸ்டஸை பார்த்து ஆட்டோகிராஃப் மட்டும் கொடுக்க மாட்டாரு, எங்க சார் வந்து போட்டோ கூட கொடுப்பாரு அப்படின்னு ஹீரோவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கான். ஆக்சுவலா நம்ம ஹீரோக்கு இந்த மாதிரி அவனை வெளிக்காமிச்சிக்கிறது சுத்தமா பிடிக்காது. அதனால அவங்கிட்ட ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்கும்போது, சார் நமக்கு டொனேஷன் வந்து கம்மியாயிடுச்சு, இந்த மாதிரி பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணாதானே பழையபடி வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலே அந்த பிளேன் வந்து கொரியால லேண்ட் ஆகுது. ஸோ ஹீரோவும் அவனுடைய ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்கறான். அவனுடைய பொண்ணு ஒரு மெசேஜுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு கொரியால ஹீரோவுடைய பொண்ணை காமிக்கிறாங்க. அவளுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வந்துகிட்டு இருக்கா. நம்ம சின்ன பொண்ணு எவ்வளவோ சொல்றா இந்த மாதிரி என்னுடைய அப்பா ஃபேமஸான ஒருத்தர்ன்ற மாதிரி. ஆனா அவங்கள பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஒருத்தரா நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆமா, உன்னுடைய அப்பா உன்னுடைய பர்த்டே கூட வரமாட்டாரா, எல்லார் வீட்லயும் வருவாங்க, உன்னுடைய அப்பா அதுக்கு கூட வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டே வராங்க. சோ இதனாலேயே நம்ம சின்ன பொண்ணு ரொம்பவே சோகமா இருக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு ஏர்போர்ட்டை காமிச்சா இந்த அசிஸ்டன்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஹீரோ மேல சம கோவம். ஏன்னா ஹீரோ வந்து ரொம்பவே ஃபேமா இருக்க அவனுக்கு வந்து யூஎன்ல இருந்து பிசினஸ் கிளாஸ் வந்து டிக்கெட் புக் பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் அவன் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நார்மல் கிளாஸ்ல வந்திருப்பான். அது போக இப்ப வெளியில போறதுல கூட விஐபி இதுல போகாம நார்மலா எல்லார் கூடயும் நடந்து வந்துகிட்டு இருக்க இவனுக்கு இங்க கோவமாகுது, என்ன சார் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி. அதே டைம்ல அந்த ஏர்போர்ட்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன பையனுக்கு தொண்டையில ஏதோ சிக்கிக்குது போல. அதனால அவங்க அம்மா பயப்பட ஆரம்பிக்க நம்ம ஹீரோ தான் டாக்டர் ஆச்சு, உடனே தாவி குதிச்சு போறான். சோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. அப்புறமா நம்ம ஹீரோ அந்த சின்ன பையன் கிட்ட வந்து அவனுடைய முதுகுலயே லைட்டா தட்ட வாயிலிருந்து லாலிபாப்பை கீழே போடுறான். அதுக்கப்புறம் தான் அவனால மூச்சு விடவே முடியுது. சோ எல்லாருமே நம்ம ஹீரோவை பாராட்டுறாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு தான் இதெல்லாம் பிடிக்காது இல்லையா, அதனால நைஸா அங்கிருந்து வெளியில வந்துடுறான். சோ அப்படி கொஞ்ச தூரம் வந்ததுமே மறுபடியும் அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்ணி ட்ரை பண்றான். ஆனா போகவே மாட்டேங்குது.
அப்பதான் நம்ம அசிஸ்டன்ட் வந்து, சார் இந்தாங்க சாக்லேட் வச்சுக்கோங்க, நான் சின்ன பொண்ணுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், இதை கொடுத்து உங்க பொண்ணை சமாதானப்படுத்துறீங்க சரியா அப்படின்னு நிறையவே ஐஸ் வச்சுட்டு இருக்கான். இவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டானே, ஏன் அப்படி பண்றான் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கே தெரியாம அந்த அசிஸ்டன்ட் வந்து ஒரு மீடியம் மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணிருப்பான். ஸோ நிறைய கொஸ்டின்லாம் அங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் ஏங்கா இப்படிலாம் பண்ற அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டும்போது, சார் கொஞ்சமாவது பழைய நிலைமைக்கு வாங்க, அப்பதான் நம்ம கொஞ்சம் இதாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச சொல்றான். ஸோ அந்த ஏர்போர்ட்லயே ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க, ஹீரோவும் ஆன்சர் பண்றான். ஸோ இதை வந்து டிவியில நியூஸ்லயும் போடுறாங்க. இதை வந்து அந்த சின்ன பொண்ணு வந்து அவளுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா பார்த்துட்டு இருக்கா. ஸோ பார்த்துட்டு, பாத்தியா என்னுடைய அப்பா ரொம்பவே ஃபேமஸ்னு சொன்ன, நம்பல தானே, இப்ப பாருங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு பேசிட்டு இருக்க. இந்த சைடு அவங்கள பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. யூஎன்ல உங்க லாஸ்ட் த்ரீ இயருடைய ஒர்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது இவனை பாத்தீங்கன்னா, அதுவா அது என்னுடைய பொண்ணு கிட்டத்தட்ட சாகிற நிலைமையில இருந்தா மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அப்ப நானே தான் அப்படின்னு ஏதோ சொல்ல வர உடனே இந்த அசிஸ்டன்ட் குறுக்க வந்து மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிட்டு அங்கிருந்து அப்படியே வெளியில வந்துடுறான். சோ இங்க நம்ம சின்ன பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் அவமானமா இருக்கும். ஏன்னா இந்த சின்ன பொண்ணு தான் சாக கடந்தான்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா, அதனால ரொம்பவே கோவமாகிடுது. வேகமா வெளியில வந்து அப்பாவுக்கு மெசேஜ் பண்ணி விட்றா. அப்பா இன்னைக்கு சொன்ன டைமுக்குள்ள நீங்க வரலைன்னா நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு கிளம்பிடுறா. சோ இங்க நம்ம ஹீரோவும் பொண்ணை பிக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு டோல்கேட் இருக்குது. அங்க அவன் கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு சில்லறை வாங்கலான்னு பார்த்தா அவங்க கிட்ட சில்லறை இல்ல போல. சோ அதுக்கும் கொஞ்சம் டிலே ஆகுது. அப்புறமா மேனேஜ் பண்ணி எப்படியோ அங்கிருந்து வேகமா அவனுடைய பொண்ணு கூப்பிடுறதுக்காக வரான். அப்படி வேகமா வந்துகிட்டு இருக்கும்போது அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது. சோ இவன் தான் டாக்டர் ஆச்சு. அதனால என்ன பண்றான்னா அங்க யாராவது உயிரோட இருக்காங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக வேகமா அந்த டாக்ஸியை பார்க்க வரான். சோ அங்க உள்ள டிரைவர் அப்படியே மெதுவா வெளியில தூக்கிட்டு பின்னாடி பேசஞ்சர்ஸ்க்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தா அங்க ஒரு லேடி வந்து ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க போல அந்த ஆக்சிடென்ட்ல. அதே டைம்ல இங்க இருந்து ஆம்புலன்ஸும் வந்துருது. உடனே சரி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மறுபடியும் காரை ஏற போறான். அந்த டைம்ல சரி நம்ம பொண்ணுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு போன் எடுத்து ஃபோன் பண்ண இப்பதான் இங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அந்த பொண்ணுடைய போனை இன்னொருத்தர் அட்டன் பண்ணி சார் உங்க பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்ல இப்பதான் நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கறான். பார்த்தா இந்த டாக்ஸி வந்து இடிச்சது ஒரு பொண்ணு மேலதான் போல. அந்த பொண்ணு பறந்து போய் விழுந்து இந்த இடத்துல இறந்து போயிருக்கிறா. அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோவுடைய பொண்ணு தான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு அவனுடைய சுயநினைவுக்கு வரதுக்குள்ளேயே டக்குன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா, பொண்ணு வந்து சாக போறான்றத புரிஞ்சுக்கிறான் இல்லையா. அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத அங்கேயே இரு அப்படின்னும் போது அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றது புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத, அங்கேயே இரு அப்படின்னும் போது, அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றதை புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத, அங்கேயே இரு அப்படின்னும் போது, அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றத புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத, அங்கேயே இரு அப்படின்னும் போது, அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான்.
சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றத புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத, அங்கேயே இரு அப்படின்னும் போது, அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றத புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு வேக வேகமா பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணாம அந்த விஐபி கேட் மூலமா வெளியில ஓடி வரான். அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். இந்த மாதிரி எங்கேயும் போகாத, அங்கேயே இரு அப்படின்னும் போது, அப்பா நீங்க ஏன் இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீங்க நம்ம டீல் பண்ண இடத்துக்கு வாங்க, நான் அங்கதான் வருவேன். அது போக நீங்க சீக்கிரமா வரலைன்னா நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண ஐயையோன்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு போறான். சோ அந்த டோல்கேட்டும் வருது. இருக்குது சில்லறை தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில்லறையே வேண்டாம், வேகமா என்ன நடக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு போறான். போய் பார்த்தா உண்மைக்குமே அவனுடைய பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான், அப்படியே கதறி அழறான். அதே டைம்ல மறுபடியும் ரீசெட் ஆகுது. மறுபடியும் பிளைட்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இது உண்மைன்றது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? பொண்ணு வந்து சாக போறான்றது புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா வேக வேகமா ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் அந்த சின்ன பையன் லாலிபாப்பை சாப்பிடுறது
லைஃப் இப்போ ரீசெட் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இவனுடைய லைஃபும் ரீசெட் ஆயிட்டு இருக்குது போல. ஸோ இவன் வேற யாரும் கிடையாது. ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ அந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு வந்து உள்ள உள்ள டிரைவரை வெளியில எடுத்துட்டு போட்டுட்டு பின்னாடி இறந்து போயிருக்கிற பொண்ணையும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கும் இல்லையா, அந்த ஆம்புலன்ஸுடைய டிரைவர் இவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடிபட்டிருந்த அந்த டாக்ஸி டிரைவரை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி யாராவது இருக்காங்களான்னு பார்க்க போனா பின்னாடி ஒரு பொண்ணு இறந்து கிடப்பாங்கல்ல, அது வேற யாரும் கிடையாது, இவனுடைய பொண்டாட்டி தான். ஐயோ நம்மளுடைய பொண்டாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு கதறிட்டு இருக்கும்போது தான் இவனுடைய லைஃப் வந்து மறுபடியும் ரீசெட் ஆயிருக்கும். உடனே இவன் வேகமா வந்து ஆக்சிடென்ட்டை தடுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா இவனும் லேட்டா தான் வந்திருப்பான், இவனால கரெக்டான டைமுக்கு வர முடிஞ்சிருக்காது. ஸோ இப்படி இவன் ஒவ்வொரு வாட்டியும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் அதே தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஸோ எல்லாமே பின்னாடி காமனா நடந்துட்டு இருக்க, நம்ம ஹீரோ மட்டும் வினோதமா நடந்துட்டு இருக்கானேன்றது தெரிய வந்து தான் நம்ம ஹீரோவை இப்போ வந்து வந்து விசாரிச்சுட்டு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரீசெட் ஆயிரும்ன்றதுக்காக. ஏன்னா கரெக்டா ஒன் தேர்ட்டிக்கு வந்து டைம் வந்து ரீசெட் ஆகுது, மறுபடியும் உங்க பழைய பொசிஷன்ல இருந்து வருவாங்க. அதனால நம்ம ஹீரோ அவங்கிட்ட நாளைக்கு நீ இந்த இடத்துக்கு வராத, நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் ரீசெட் ஆகுது. ஸோ ஃபிளைட்ல இருந்து நம்ம ஹீரோ அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வர சொன்ன இடத்துக்கு போறான்.
அங்க பார்த்தா அவன் எதுக்கு என்ன இங்க வர சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாரு நம்ம நிறைய வாட்டி வந்துட்டோம், ஆனா என்னுடைய பொண்ணை காப்பாத்த முடியல, உன்னுடைய பொண்டாட்டியையும் காப்பாத்த முடியல அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து. சோ இப்ப போனாலும் காப்பாத்த முடியாது, பதிலுக்கு நம்ம வேற ஏதாவது தான் பண்ணி ஆகணும். நீ உன்னுடைய ஒய்ஃபுக்கு கால் பண்ணு, அவங்கள டாக்ஸில ஏற வேணான்னு சொல்லு அப்படின்னும் போது இவன் வந்து கால் பண்ணி பாக்குறான், அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்பதான் சொல்றான், எனக்கும் என்னுடைய ஒய்ஃப்க்கும் நேத்து தான் சண்டை ஆச்சு அப்படின்னு சொல்ல, விளங்கிடும்டா, சரி உன்னுடைய ஒய்ஃபுடைய நம்பரை கூட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை வாங்குறான். அதுக்குள்ள ரீசெட் ஆயிடுது. சோ அடுத்த ரீசெட்ல நம்ம ஹீரோ வேகமா வரான். வந்ததும் இவனுடைய அசிஸ்டன்ட் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணிருப்பான் இல்லையா, அவங்க கிட்ட போய் இந்த வாட்டி பேச ஆரம்பிக்கிறான். ஆனா என்ன பேசுறான்னா, இதை டிவில இருந்து ஹீரோடைய பொண்ணு பார்த்துட்டு தானே இருக்கிறா, சோ அவகிட்ட நீ இந்த மாதிரி நான் சொன்ன இடத்துக்கு வராத, நம்ம இன்னொரு இடத்துல மீட் பண்ணலாம், சோ என்ன புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்றான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சின்ன பொண்ணுக்கு கூட கொஞ்சம் அவமானமா இருக்குது, என்ன நம்மளுடைய அப்பா இப்படி எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹீரோவுடைய பேச்சை கேட்கற மாதிரி இல்ல. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா வேக வேகமா கார் எடுக்கிறான். கார் எடுத்துட்டு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருடைய ஒய்ஃப் நம்பர் வாங்கியிருப்பான் இல்லையா, அவங்களுக்கு கால் பண்றான். கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க வண்டியில போகாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே மறுபடியும் பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்புறமா கொஞ்ச நேரத்துல திரும்பி உன்னுடைய லைஃப் ரீசெட் ஆகுது. சோ இவங்களால இதை தடுக்கவே முடியல. சோ இந்த வாட்டி நம்ம ஹீரோ ஒரு புது பிளானை போட்டிருப்பான். என்னன்னா, அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா ஏர்போர்ட்ல, அந்த மீட்டிங்ல இந்த மாதிரி அப்பாவை மன்னிச்சிரு, நான் உன்னுடைய பர்த்டே அப்பன் கூட உன் கூட இருந்தது கிடையாது, ஆனா மன்னிச்சிரு, இப்ப நான் உன் கூட இருப்பேன், ஆனா நீ இதுக்கு முன்னாடி நம்ம மீட்டிங் போடுற இடத்துக்கு போகக்கூடாது, கொஞ்சம் பார்க்ல எனக்காக வெயிட் பண்ணு, நான் அங்க வந்துடுறேன் அப்படின்னு ரொம்பவே மனதுருகி பேச இதை இவனுடைய பொண்ணு பாக்குறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பிளான் போட்டிருப்பாருனா, வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான். கையில ஒரு கல்லு வேற வச்சிருக்கான். உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி அவனுடைய மண்டையவே அடிச்சு உடைச்சிட்டு ரத்த கலரியோட உள்ள போய் அங்க இருக்கிற ஒரு போலீஸோட மண்டையை உடைச்சிட்டு இந்த மாதிரி என்ன ஒரு கார்காரன் இடிச்சிட்டு வேகமா போயிட்டான், அவனை சீக்கிரமா புடிங்க, கொலவெறியில போயிட்டு இருந்தான் அப்படி இப்படின்னு போட்டுவிட அந்த நம்பரையும் நோட் பண்ணி வச்சிருப்பான். சோ அதையும் சொல்ல போலீஸ் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா எல்லாத்துக்குமே அனௌன்ஸ் பண்ணி அந்த காரை வேக வேகமா தேட ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படி இவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது தான் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறான். என்னன்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோடைய பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுக்கு இதயத்துல ஒரு நோய் இருந்திருக்கும். அதனால இதயத்தையே மாத்தினா மட்டும்தான் அவ உயிர் பிழப்பான்ற மாதிரி சொல்லி இருந்திருப்பாங்க. அதனால ஹாஸ்பிட்டல் அவ இருக்கும்போது நம்ம ஹீரோ அவகிட்ட வந்து நமக்கான டோனர் கிடைச்சிட்டாங்க, சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னுடைய ஹார்ட்டை மாத்திரலாம், உனக்கு ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை சமாதானப்படுத்திருப்பான். ஆனா அசிஸ்டன்ட் வந்து இவங்கிட்ட டோனர் வந்து இப்ப கடைசி நேரத்துல தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, சோ என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருந்திருப்பான். இந்த டைம்ல அந்த சைடு ஆம்புலன்ஸ் டிரைவரை காமிச்சா அவர் பாத்தீங்கன்னா பயங்கரமா மழை பெஞ்சுகிட்டு இருக்கும்போது வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப வண்டியில இருக்கிற வால்யூமை அட்ஜஸ்ட் பண்ண போகும்போது எதிரில் ஒரு கார் வரதை கவனிக்காம விட்டுருப்பாரு. கரெக்டா இடிக்க போற நேரத்துல வண்டியை திருப்பி இருப்பாரு. ஆனா ஆப்போசிட்ல வந்த கார் வந்து நிலத்தடு மாதிரி அப்படியே கவுந்து போயிருக்கும். உடனே வேகமா உள்ள வந்து பார்த்தா உள்ள ஒரு அப்பாவும் பையனும் அடிபட்டிருப்பாங்க. சோ வேக வேகமா அவங்க ரெண்டு பேரையும் கார்ல ஏத்திட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்காக வந்திருப்பான். அதுவும் எந்த ஹாஸ்பிட்டல்னா நம்ம ஹீரோவுடைய பொண்ணு அட்மிட் பண்ணியிருக்கிற அதே ஹாஸ்பிட்டல். அப்படி வரும்போது அவனுடைய ஒய்ஃப்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஒருத்தங்களை ஏத்திட்டேன் அப்படின்னு பரபரப்பா பேசிட்டு தான் வந்துட்டு இருப்பான். இப்ப பிரசன்ட்ட காமிக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒருத்தன் வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டான்னு தெரியுது இல்லையா, அதனால எல்லாரும் வேகமா வந்து அவனை பிடிக்க வராங்க. சோ கரெக்டா பிடிக்கவும் அவன் யாரை நம்ம ஆக்சிடென்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த டேட்டா பேஸ்ல பாக்குறான். பார்த்தா அது வேற யாரும் கிடையாது, இப்போ ஒரு கேப் டிரைவர் நம்ம ஹீரோவுடைய பொண்ணை கொலை பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அதே கேப் டிரைவரை தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவனால ஆக்சிடென்ட் ஆயிருப்பாரு. சோ இப்போ அப்படியே அந்த கேப் டிரைவரை காமிக்கிறாங்க. அவனுக்கும் பாத்தீங்கன்னா அந்த லைஃப் வந்து ரிப்பீட்டடா வந்துட்டு இருக்குது போல. அதனால தான் அவன் கொலை பண்ணிட்டே இருக்கிறான். சோ இப்போ இந்த டேவும் ரிப்பீட் ஆகுது இல்லையா, அதனால அவன் அப்படியே அந்த வீட்டை விட்டு வெளியில போக கொஞ்ச நேரத்திலே நம்ம ஹீரோ அந்த வீட்டுக்கு வரான். ஏன்னா நம்ம ஹீரோக்கு தெரியும்ல அந்த டிரைவர் தான் கொலை பண்ண போறான்ற மாதிரி. சோ இங்க வந்து பார்த்தா மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவனுடைய பையன் இறந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க இல்லையா, அந்த பேப்பர் ஒர்க் எல்லாம் அப்படியே அங்கங்க இருக்கிறத.
பாக்குறான். ஸோ பார்த்து அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரும் வந்துடுறான். ஏன்னா அவனுக்கும் தெரியும் இல்லையா அந்த டிரைவர் தான் கொலை பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஸோ இங்க வந்ததும் இந்த நோட்டீஸ் எல்லாத்தையுமே பார்த்து இதெல்லாம் என்னது, இதுல உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இப்பதான் நம்ம ஹீரோ என்ன நடந்துச்சுன்றதையே சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ என்னன்னா ஹீரோவுடைய பொண்ணுக்கு ஹார்ட் டோனர் வந்து கிடைச்சிருக்க மாட்டா இல்லையா, அந்த டைம்ல தான் இந்த அப்பாவும் பையனும் வராங்க. ரெண்டு பேருமே அன்கான்ஷியஸ்ல தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டா கொண்டு வந்தனால இந்த பிரெயின் டெட்ல இறந்து போயிடுறான். அப்போ வந்து மயக்கத்துல தான் இருக்கிறாரு. ஸோ கண்ணு முழிக்கல. ஆனா அது போக இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹீரோவுடைய பொண்ணுக்கு இருதயத்தை மாத்தலன்னா அவங்களும் இறந்து போயிருவாங்க. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, இந்த மாதிரி ஹார்ட்டை டொனேட் பண்ணணும்னா பேரண்ட்ஸ் யாராவது சைன் பண்ணணும் இல்லையா, இப்போ அப்பா முழிச்சா மட்டும்தான் சைன் வாங்கி பண்ண முடியும். அதுக்காக இல்லீகலா என்ன பண்றான்னா இவனே அந்த அப்பாவுடைய கையில மைய தடவி பேப்பர்ல வச்சு அந்த சின்ன பையனுடைய ஹார்ட்டை வாலண்டியரா மாத்தி அவனுடைய பொண்ணுக்கு வச்சிருக்கிறான். ஸோ அதனால தான் இப்போ ஹீரோவுடைய பொண்ணு உயிரோட இருக்கிறா. அது போக அந்த அப்பா யாரும் கிடையாது, இந்த கேப் டிரைவர் தானே. ஸோ இதெல்லாம் இவங்கிட்ட சொல்ல இவனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை போட்டு அடிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த கேப் டிரைவரை காமிக்கிறாங்க. அவர் பாத்தீங்கன்னா இந்த டைம் லைன்லயும் ஹீரோவுடைய பொண்ணை பார்த்து அப்படியே பயங்கர வெறியில வேக வேகமா வந்து மேலே ஏத்துறாரு. ஸோ கொஞ்ச நேரத்துல இவங்களுடைய லைஃபும் ரீசெட் ஆகுது. நம்ம ஹீரோ வந்து பிளேன்ல இருந்து கண் முழிக்கிறான். ஸோ இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறான். என்னுடைய பொண்ணுடைய உயிரை காப்பாற்றணும்னு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், ஆனா அதுவே இப்போ இப்படி ஆயிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா சோகமா ஏர்போர்ட்ல இருந்து அவனுடைய கார்ல அவனுடைய பொண்ணை பார்க்க போகாம அவளுடைய பழைய வீடியோவை பார்த்து ரொம்ப ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ எதுக்கு இவன் அந்த கொரியாவை விட்டு போயிருப்பான்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணா இல்லையா, ஸோ அதுக்கான பேப்பர் ஒர்க்லாம் கரெக்டாக மாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பான். அதனால தான் அவனுடைய பொண்ணு கூடயும் அதிக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிருக்காது. ஸோ அதெல்லாம் நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றான். அதே டைம்ல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்றாருன்னா அவருடைய ஒய்ஃப் வந்து சாகிறதுக்கு முன்னாடி எங்க போய் இருந்திருப்பாங்கன்றதை கண்டுபிடிச்சா அங்க போய் நான் அவளை தடுத்துருவேன், அங்க போய் நான் அவளை காப்பாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் விசாரிக்கிறான். ஆனா யாருமே தெரியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ எங்க போய் இருப்பான் என்னுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அவனுடைய வீட்டுல உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது அப்பதான் எதர்ச்சியா கேலண்டரை பாக்குறான். அதுல ரெண்டு மூணு மாசத்துல டேட்டை வந்து நோட் பண்ணாம வச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா என்ன கண்டுபிடிக்கிறான்னா, என்னுடைய ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருந்திருக்கிறா, அதனால தான் என்கிட்ட வந்து குழந்தை பெத்துப்போமான்னு கேட்டிருந்திருக்கிறா, அப்படின்னா அவ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு நல்லாவே தெரிய வருது. அதனால நேரா நம்ம ஹீரோவை மீட் பண்ணி ஒரு மீட்டிங் போட்டு பேசுறாங்க. என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அந்த கேப் டிரைவரை கொலை பண்ண போறேன் அப்படின்னா கொலை பண்ணிட்டேன்னா என்னுடைய ஒய்ஃப் தப்பிச்சிருவாள்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாது, இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், நான் அவன்கிட்ட சாரி கேட்டுறேன், மன்னிப்பு கேட்டு இதை நடக்க விடாம தடுத்துறேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்க. அடுத்தது உடனே இந்த சைடு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவன் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போயிட்டான். அங்க ஆக்சிடென்ட் ஆகி கரெக்டா அந்த கேப் டிரைவர் வந்து சாகிற நிலைமையில இருப்பான் தானே, ஆம்புலன்ஸ் வந்திருக்கும். அந்த டைம்ல அவன் என்ன பண்றான்னா ஆம்புலன்ஸ் கிட்ட அந்த டிரைவரை ஒப்படைக்காம இவன் வேக வேகமா அந்த டிரைவரை கடத்தி அவனுடைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து கொஞ்ச நேரம் உயிரோட இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு மருந்தெல்லாம் போட்டு விடுறான்.
போட்டு விட்டு என்னை மன்னிச்சிரு, அடுத்த வாட்டி டைம் லூப் ஆகி வரும்போது என்னுடைய பொண்ணை கொலை பண்ணாத, நான் பண்ணது தப்பு தான், ஆனா என்னுடைய இடத்துல இருந்தா எல்லா அப்பாவும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க, அதே மாதிரி என்னுடைய நிலைமையில இருந்தாலும் எல்லாரும் இதே தான் பண்ணுவாங்க, என்னுடைய பையனை கொலை பண்ணி அவனுடைய இதயத்தை எடுத்து வச்சிருக்கிற, ஸோ அதை யோசித்தாலே போதும், ஸோ கண்டிப்பா நான் உன்னுடைய பொண்ணை கொலை பண்ணுவேன் அப்படின்னு அவன் பிடிவாதமா சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து என்ன வேணாலும் கொலை பண்ணிக்கோ, என்ன என்ன வேணாலுமே பண்ணிக்கோ, என்னுடைய பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த டிரைவர் வந்து மறுபடியும் மயக்க நிலைமைக்கு போயிடுவான். ஸோ கொஞ்ச நேரத்துல சாக போறான். அந்த டைம்ல தான் நம்ம ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ஹீரோக்கு கால் பண்றான். கால் பண்ணி இந்த மாதிரி நான் என்னுடைய ஒய்ஃபை கண்டுபிடிச்சிட்டேன், அவ ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தா அப்படின்னு ஷாக்கிங்ல சொல்லிட்டு இருக்கும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் டைமை நோட் பண்றாங்க. வழக்கத்தை விட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான டைமே கிடைச்சிருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல. அந்த டைம்ல போலீஸும் உள்ள வந்துடுறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ இல்லீகலா அந்த கேப் டிரைவர் தூக்கிட்டு வந்திருப்பான் இல்லையா, அதனால அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க, பிடிக்கவும் செஞ்சிடறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ அந்த கேப் டிரைவரை நோட் பண்றான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே செத்துட்டு இருக்கிறான் இல்லையா. ஒரு டைம்ல செத்து போகவும் கரெக்டா டைம் ரீசெட் ஆகி மறுபடியும் அந்த பிளேன்ல இருந்து கண் முழிக்கிறான். ஸோ இப்பதான் இவனுக்கே தெரிய வருது, என்னுடைய பொண்ணை காப்பாத்தின உடனே இந்த டைம் லூப் ஆகல, அந்த டிரைவர் எப்பெல்லாம் சாகுறானோ அப்பதான் மறுபடியும் மறுபடியும் டைம் லூப் ஆகிட்டு இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறான். அதே டைம்ல இங்க அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்க வந்திருக்கிறாருன்னா வேகமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்காரு. ஏன்னா அங்க தானே அவருடைய ஒய்ஃப் இருப்பாங்கன்றது தெரியும். ஸோ அப்படி உள்ள வரலான்ட்டு போகும்போது உள்ள வந்து ஒய்ஃபும் டாக்டரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பேசிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் மேடம், அதை அபார்ட் பண்ணிடலான்ட்டு பேசிட்டு இருக்கா. அவ்வளவுதான். இதை கேட்ட நம்ம ஹீரோ நொந்து போயிடுறாரு. ஸோ இப்படிதான் நடந்துட்டு இருந்திருக்குது போல. ஸோ இவ்வளோ நாள் நான் அவளுடைய ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சிக்கவே இல்லையே, அவளுடைய ஆசை என்னன்னு கூட நான் தெரிஞ்சிக்க விருப்பம் இல்லாம இருந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல நொந்து போய் வேகமா என்ன பண்றான்னா ஒரு கத்தியை எடுத்துட்டு நான் அந்த டிரைவரை கொலை பண்ணணும், அப்பதான் இதெல்லாம் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வேக வேகமா என்ன பண்ண போறான்னா அந்த டிரைவரை கொலை பண்றதுக்காக போறான். இதை நம்ம ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறான். ஸோ அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த டிரைவருக்கு கால் பண்றான். ஏன்னா டிரைவர் நம்பரை ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பான் இல்லையா, மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பான் இல்லையா. ஸோ அது மூலமா கால் பண்ணி இந்த மாதிரி உஷாராயிரு, உன்னை கொலை பண்ண அவன் வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே கரெக்டா நம்ம ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து அந்த கேபுக்குள்ள ஏறிடுறாரு. ஏறிட்டு அவன் கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறான். டேய், நீ அவனுடைய பொண்ணை கொலை பண்ற, சரி அதுல உனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்குது, எதுக்கு சம்பந்தமே இல்லாம என்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ண ட்ரை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால அவன் நெஞ்சிலே லைட்டா குத்திட்டான். இருந்தாலும் அவனும் பாத்தீங்கன்னா பயங்கரமா அவனை தள்ளி விட்டு, என்னது உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லையா, அன்னைக்கு உன்னால தான்டா நான் ஆக்சிடென்ட் ஆனேன், அந்த டைம்ல நான் கீழே விழுந்து கிடக்கும்போது மொத வாட்டியே வந்து என்னை பார்த்துட்டு பயந்து ஓடி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தானே என்னை காப்பாட்ட வந்த, நீ அப்படி லேட்டா காப்பாத்த வந்தனால தான் என்னுடைய பையன் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சொல்றான். ஸோ இப்போ புரியுதா என்னன்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்த அன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கிறான் இல்லையா, அவன் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துருக்கான், பார்த்துட்டு பயத்துல போயிட்டான் போல. அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமா வந்து இவங்களை கூட்டிட்டு போய் சேர்த்திருக்கான். ஆனா எதிர்பாராத விதமா இவனுடைய பையன் செத்து போயிட்டான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச இவன் மறுபடியும் இவனை கொலை பண்ணிடலான்னு ட்ரை பண்ணும்போது கரெக்டா அந்த கேப் டிரைவர் அவனை அடிச்சு கீழே தள்ளிட்டு வேகமா வண்டி எடுத்துட்டு ஹீரோவுடைய பொண்ணை கொலை பண்றதுக்காக அந்த இடத்துக்கு வரான். இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிருக்கும் இல்லையா, ஸோ வேகமா அவனுடைய பொண்ணை காப்பாத்தலாம்னு இந்த இடத்துக்கு வரான். கரெக்டா அந்த கேப் டிரைவரும் காரை வச்சு மோத வர இவன் என்ன பண்ணிடுறான்னா வேகமா இவனுடைய காரை வச்சு அவனுடைய காரை இடிச்சு எப்படியோ இவனுடைய பொண்ணை காப்பாத்திடுறான். ஸோ வேகமா வெளியில வந்து பொண்ணு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு இங்கேயே சேஃபா இரு, இவனை வந்துடுறான் அப்படின்னு சொல்லி பேக் வேக வேகமா அந்த கேப் டிரைவரை காப்பாத்த வரான். ஸோ சீக்கிரமா காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனை பாத்தீங்கன்னா அப்படியே அறமயக்கத்துல எதுக்குடா என்ன காப்பாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஒவ்வொரு வாட்டியும் நீ என்னை காப்பாத்தினாலுமே உன்னுடைய பொண்ணை தானே நான் கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது தான் இப்ப சொல்றான், இந்த டைம் லூப் நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே உன்னுடைய பையன் தான். ஏன்னா நீ சாகிறதுனால தான் இந்த டைம் லூப் நடக்குது. அதுவும் என் பொண்ணுடைய உடம்புக்குள்ள இருக்கிற ஹார்ட் உன்னுடைய பையனுடையது தானே, அதனால தான் உனக்கு தெரிய வந்திருக்குது நீ தப்பு பண்றேன்னு. ஸோ நீ தப்பு பண்ணி சாகிறதுனால உன்னை காப்பாத்தணுன்றதுக்காக உன்னுடைய பையன் போராடிட்டு இருக்கிறான். ஏன்னா நீ சாகிறதுனால தான் டைம் லூப் நடந்துட்டு இருக்குது. அது போக இன்னொன்னு புரிஞ்சுக்கோ, அந்த ஹார்ட் உன்னுடைய பையனுடையதுன்றதுனால நீ கொலை பண்ண ட்ரை பண்றது மறுபடியும் உன்னுடைய பையன்றதை மறந்துடாத அப்படின்னு சொல்ல இவன் இப்படியே அங்க உறைஞ்சு போயிருக்க கரெக்டா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா மறுபடியும் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்து இவனை கொலை பண்ணிடணுன்றதுக்காக வேகமா அந்த கேப் டிரைவர் மேல ஏத்த வர கரெக்டா நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா கேப் டிரைவரை வெளியில இழுத்து போட்டு எப்படியோ காப்பாத்திடுறான். மறுபடியும் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்றான்னா கத்தி எடுத்துட்டு வேகமா கொலை பண்ண வர நம்ம ஹீரோ குறுக்க வந்து அவனை பிடிச்சிட்டு இருக்க ஒரு கட்டத்துல தெரியாத்தனமா அவன் கத்தியை வச்சு நம்ம ஹீரோவே குத்திடுறான். சோ ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. சோ ஹீரோ இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் என்ன சொல்றான்னா, நீ அந்த டிரைவரை கொலை பண்ணக்கூடாது, உன்னுடைய ஒய்ஃபும் தப்பிச்சிட்டால என்னுடைய பொண்ணும் தப்பிச்சிட்டா, சோ இது இப்படியே நடக்கட்டும், ஏன்னா அவன் செத்தா மறுபடியும் டைம் லூப் ஆகும், அதனால நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன், அவனை கொலை பண்ணாத, நான் வேணா செத்து போறேன் அப்படின்னு சொல்ல இந்த டைம்ல அந்த கேப் டிரைவரை காமிச்சு அவன் பாத்தீங்கன்னா மெல்ல அப்படியே ஹீரோவுடைய பொண்ணு பக்கத்துல போறான். சோ இப்பதான் அவன் வந்து ஹீரோவுடைய பொண்ணு அவனுடைய பையன் மாதிரி நினைக்கிறான். சோ அப்படியே பக்கத்துல போக போக நம்ம ஹீரோவுடைய பொண்ணு ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது பேசுனது ஞாபகத்துக்கு வருது. என்ன பேசியிருப்பான்னா, அங்கிள் உங்களுடைய பையனுடைய ஹார்ட்டை தான் எனக்கு எடுத்து வச்சிருக்காங்க, சோ நீங்களும் திரும்பி சீக்கிரமா உயிரோட வரணும் அப்படின்னு ஹீரோவுடைய பொண்ணு பேசுனது இவனுடைய பையன் பேசின மாதிரி இவனுக்கு கேட்கும். அதனால என்ன பண்றான்னா வேகமா வந்து ஹீரோவுடைய பொண்ணு அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஆனா என்னன்னா இவனுடைய கார்ல இருந்து பெட்ரோல் வந்து லீக் ஆயிருக்கும், அதுல தீப்பட்டு வெடிக்க சோ கடைசியா அவன் செத்து போறான். மறுபடியும் பாத்தீங்கன்னா டைம் லூப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த வாட்டி நம்ம ஹீரோவுக்கே தெரியும் அவன் நம்ம பொண்ணை கொலை பண்ண மாட்டான்ற மாதிரி. அதே மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் தெரியும் நம்மளுடைய ஒய்ஃபையும் கொலை பண்ண மாட்டான்ற மாதிரி. சோ அதனால எங்க போறான்னா நேரா அவனுடைய ஒய்ஃபை பார்க்க போறான். அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வந்து கேபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்கள பார்த்ததுமே அப்படியே கண்ணீர் விட்டு அவங்க கிட்ட வந்து என்னை மன்னிச்சிரு, நான் உன்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன், இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், நம்ம குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறான். அந்த டைம்ல ஒரு மெசேஜும் வருது, என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரி. அது வேற யாரும் கிடையாது, அந்த கேப் டிரைவர் தான். அதே டைம்ல இந்த சைடு கேப் டிரைவரை காமிக்கிறாங்க. அவன் பாத்தீங்கன்னா ஹீரோவுடைய பொண்ணை மீட் பண்ண வந்திருக்கான். மீட் பண்ணி என்ன தெரியுதாமா அப்படின்னு கேட்கும்போது, அங்கிள் உங்களை எப்படி தெரியாம இருக்கும், உங்களுடைய பையனுடைய ஹார்ட்டை தானே எனக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல சோ ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவனுடைய பையனுடைய போட்டோவை நம்ம பொண்ணுகிட்ட காமிக்க அவளும் இதை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு, ஆமா உங்க பையனுக்கு சாப்பிட என்னன்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவனுக்கு சாக்லேட்னா ரொம்பவே பிடிக்கும்ன்ற மாதிரி இவர் சொல்ல, அப்படியே அங்கிள் எனக்கு இந்த ஹார்ட் சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இனிப்புனா எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா, ஆனா சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு இனிப்பு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்ல சோ அவரு நொந்து போயிடுறாரு. நம்மளுடைய பையன் தான் இவளுடைய உடம்புக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறான்ற மாதிரி இவர் நம்புறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் பாத்தீங்கன்னா இப்ப எந்த ஒரு அவசரமுமே படல. ஏன்னா அவனுக்கு தெரியும் இல்லையா நம்ம பொண்ணு தப்பிச்சிருவான்ற மாதிரி. அதனால இந்த பிரஸ் மீட்டிங்ல இந்த மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவருடைய தப்பை எல்லார் முன்னாடியும் சொல்ல போறாரு. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.